வணக்கம் அனைவருக்கும். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மக்கள் ஒரே கேள்வியை கேட்டு வருகிறார்கள். சிலர் ஏன் பணக்காரர்களாகிறார்கள், ஆனால் அதே அளவு கடினமாக உழைக்கும் மற்றவர்கள் ஏன் ஏழைகளாகவே இருக்கிறார்கள்? பதில்கள் புதியவை இல்லை. உண்மையில் அவை உலகின் மிகப்பெரிய பணக்கார நகரமான பண்டைய பாபிலோனில் களிமண் பலகைகளில் பொறிக்கப்பட்டிருந்தன. இன்று நாம் The Richest Man in Babylon என்ற உன்னத புத்தகத்தின் ரகசியங்களை திறக்கிறோம். இவை பங்குச்சந்தை தந்திரங்கள் இல்லை. இவை எளிமையான காலமறியாத விதிகள். யாரும் பயன்படுத்தி பூஜ்ஜியத்திலிருந்து செல்வத்தை உருவாக்க முடியும். பகுதி ஒன்று, வெறும் பையை நிரப்பும் ஏழு வழிகள். இந்த முழு அமைப்பும் புத்தகத்தில் வெறும் பையை நிரப்பும் ஏழு வழிகள் என்று அழைக்கப்படும் கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டது. இந்த ஏழு வழிகளையும் ஒவ்வொன்றாக பார்ப்போம். வழி ஒன்று, உன் பையை பருத்தப்படுத்து. முதலில் உனக்கு நீயே பணம் கொடு. முதல் விதி பேச்சுவார்த்தைக்கு இடமில்லாதது. நீ சம்பாதிக்கும் ஒவ்வொரு பத்து நாணயங்களில் குறைந்தது ஒரு நாணயத்தை உன் எதிர்காலத்திற்காக பில்களை செலுத்துவதற்கு முன் ஒதுக்கிவை. இதுவே உன் எதிர்கால செல்வத்தின் விதை. வழி இரண்டு, உன் செலவுகளை கட்டுப்படுத்து. உன் வருமானத்தை விட குறைவாக செலவு செய். உன் செலவுகள் எப்போதும் உன் வருமானத்திற்கு ஈடாக வளர்ந்துவிடும். பட்ஜெட் உன்னுடைய கருவி. இது உன் மீதமுள்ள ஒன்பது நாணயங்களில் நல்ல வாழ்க்கை வாழ உதவும். இது உன் சேமிப்பை பாதுகாக்கும் வேலி. வழி மூன்று, உன் தங்கத்தை பெருக்கச் செய். உன் பணத்தை உனக்காக வேலை செய்யவை. பையிலுள்ள பணம் பாதுகாப்பாக இருக்கலாம், ஆனால் சோம்பேறியாக இருக்கும். உன் சேமிப்புக்கு ஒரு வேலை கொடு. அதை முதலீடு செய். அது உனக்காக மேலும் பணம் சம்பாதிக்கும். உன் உழைப்பை சார்ந்தில்லாத வருமானத்தை உருவாக்கும். வழி நான்கு, உன் செல்வத்தை இழப்பிலிருந்து காப்பாற்று. உன் முதன்மை பணத்தை பாதுகாக்கு. இது ஒரு முக்கிய எச்சரிக்கை. உன் முதல் சேமிப்பை இழக்கக்கூடிய இடத்தில் ஒருபோதும் முதலீடு செய்யாதே. விரைவாக பணக்காரனாக்கும் திட்டங்களைத் தவிர். முதலீட்டின் முதல் விதி, பணத்தை இழக்காதே. வழி ஐந்து, உன் வீட்டை லாபகரமான முதலீடாக்கு. சொந்த வீடு வாங்கு. உன் மிகப்பெரிய செலவை கையாளு. வாடகை செலுத்துவதற்கு ஒருபோதும் திரும்ப வராத பணம். பதிலாக சொந்த வீடு வாங்குவதை நோக்கமாகக் கொள். அப்போது உன் பணம் உனக்கு மதிப்புமிக்க சொத்தை உருவாக்கும். வழி ஆறு, எதிர்கால வருமானத்தை உறுதி செய். ஓய்வு காலத்திற்கு திட்டமிடு. நீ எப்போதும் வேலை செய்ய முடியாது. எதிர்காலத்தை பார்த்து செயல்படு. உன் முதுமைக்காக நீண்டகால நிதியை உருவாக்கு. சிறிதாக ஆரம்பி. காலமும் கூட்டு வட்டியும் மீதியை செய்யும். வழி ஏழு, உன் சம்பாதிக்கும் திறனை அதிகரி. உன்னில் முதலீடு செய். உன்னுடைய மிக மதிப்புமிக்க சொத்து நீயே. உன் திறமைகளையும் அறிவையும் வளர்த்துக்கொள். நீ மதிப்பு வாய்ந்தவனாக ஆகும்போது உன் சம்பாதிக்கும் திறன் அதிகரிக்கும். இது மற்ற வழிகளை மேலும் வலிமைப்படுத்தும். பகுதி இரண்டு, தங்கத்தின் ஐந்து விதிகள்.
இந்த வழிகள் சக்தி வாய்ந்தவை. ஆனால் புத்தகம் மேலும் ஆழமாக சென்று செல்வ உருவாக்கத்தை மாறாத இயற்கை விதிகளாக வடிவமைக்கிறது. விதி ஒன்று. தன் வருமானத்தில் குறைந்தது பத்து சதவீதம் சேமிக்கும் மனிதனிடம் தங்கம் மகிழ்ச்சியாக வரும். சேமிப்பின் எளிமையான நிலையான செயல்தான் முதலில் தங்கத்தை உன்னிடம் ஈர்க்கிறது. விதி இரண்டு. புத்திசாலி உரிமையாளருக்காக தங்கம் கடினமாக வேலை செய்யும், அதை லாபகரமாக பயன்படுத்துபவனுக்கு. உன் பணம் ஒரு உழைப்பாளி, அதை சும்மா உட்கார விடாதே. பாதுகாப்பான முதலீடுகளில் அதை வேலை செய்யவை. விதி மூன்று. தங்கம் எச்சரிக்கையான உரிமையாளரின் பாதுகாப்பில் ஒட்டிக்கொள்ளும். புத்திசாலிகளின் ஆலோசனையின் கீழ் முதலீடு செய்பவனுக்கு. நிபுணர்களின் ஆலோசனையைப் பெறு. உன் வாழ்நாள் சேமிப்பை நிரூபிக்கப்படாத நிபுணர்கள் மீது நம்பிக்கை வைக்காதே. விதி நான்கு. தனக்கு தெரியாத தொழில்களிலோ அல்லது நோக்கங்களிலோ முதலீடு செய்யும் மனிதனிடம் தங்கம் நழுவிவிடும். நீ அறிந்தவற்றில் மட்டுமே இரு. முதலீடு புரியவில்லை என்றால் அது முதலீடு இல்லை, சூதாட்டம். விதி ஐந்து. தங்கம் முடியாத லாபங்களை கட்டாயப்படுத்துபவனிடம் இருந்தோ அல்லது மோசடிக்காரர்களின் ஆலோசனையை பின்பற்றுபவனிடமிருந்தோ ஓடிவிடும். இது பேராசைக்கு எதிரான விதி. ஒரு விஷயம் உண்மையாக இருக்க முடியாத அளவு நல்லதாக இருந்தால் அது உண்மையல்ல. விரைவாக பணக்காரனாக்கும் திட்டங்களிலிருந்து தங்கம் ஓடிவிடும். பகுதி மூன்று. முக்கியமான மனநிலை மாற்றங்கள். விதிகள் முக்கியமானவை, ஆனால் அவை செயல்பட உன் மனநிலைதான் காரணம். புத்தகம் இரண்டு பக்தி வாய்ந்த மனநிலை மாற்றங்களை கற்றுத்தருகிறது. நல்ல அதிர்ஷ்டம். நல்ல அதிர்ஷ்டம் செயலின் வெகுமதி, வாய்ப்பால் வருவது நல்ல. நல்ல அதிர்ஷ்டத்தின் தெய்வை செயல் செய்பவர்களை விரும்புகிறார். வாய்ப்புகள் எங்கும் இருக்கின்றன, ஆனால் நீ அவற்றை பயன்படுத்தாவிட்டால் அவை பயனுற்றவை. அதிர்ஷ்டத்தின் எதிரி தள்ளி போடுதல். கடன். சுதந்திர மனிதனின் ஆன்மா வெர்சஸ் அடிமையின் ஆன்மா. இது ஒரு பக்தி வாய்ந்த பாடம். உன் கடன்களிலிருந்து ஓடுவது உன்னை உன் பின்னாலை அடிமையாக்குகிறது. தபாசிர் என்ற மனிதர் தன் கடன்காரர்களை எதிர்கொண்டு ஒரு திட்டம் உருவாக்கி தன்னுடைய மரியாதையும் சுதந்திரத்தையும் மீட்டெடுத்தார். உண்மையான செல்வம் நிதி நேர்மையிலிருந்து தொடங்குகிறது. பகுதி நான்கு. நிரூபிக்கப்பட்ட திட்டம் மற்றும் இறுதி இலக்கு. இவை அனைத்தையும் எப்படி ஒருங்கிணைப்பது? புத்தகம் களிமண் பலகைகளிலிருந்து ஒரு உண்மையான நிரூபிக்கப்பட்ட திட்டத்தை தருகிறது. திட்டம் எழுபது சதவீதம் இருபது சதவீதம் பத்து சதவீதம் சூத்திரம். உன் வருமானத்தை மூன்று பகுதிகளாக பிரி. எழுபது சதவீதம் வாழ்க்கை செலவுகளுக்கு, இருபது சதவீதம் கடன்களை அடைக்க மற்றும் மிக முக்கியமாக பத்து சதவீதம் சேமிப்பு மற்றும் முதலீட்டிற்கு. இந்த திட்டம் பண்டைய பாபிலோனில் மக்களையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதுகளில் ஒரு கல்லூரி பேராசிரியரையும் காப்பாற்றியது. இது வேலை செய்கிறது. பாதுகாப்பு. உன் பாபிலோனின் நிதி சுவர்கள். இவை அனைத்தின் இறுதி நோக்கம் என்ன? பாதுகாப்பு.
பாபிலோன் நகரத்தை எந்த எதிரியிடமிருந்தும் காத்த பலமான சுவர்களின் கதையுடன் புத்தகம் முடிகிறது. உன்னுடைய சுவர்கள் உன் அவசர கால நிதி, காப்பீடு மற்றும் பாதுகாப்பான முதலீடுகள். செல்வ உருவாக்குதல் வெறுமனே பணக்காரனாவது பற்றியதல்ல, அது அசைக்க முடியாத மன அமைதியை அடைவது பற்றியது. பகுதி ஐந்து, உன்னுடைய மூன்று படி செயல் திட்டம். உற்சாகமாக இருக்கிறாயா? இந்த பண்டைய ஞானத்தை இந்த வாரமே தொடங்க முடியும் ஒரு நவீன மூன்று படி செயல் திட்டமாக மாற்றுவோம். படி ஒன்று, தானியங்க பரிமாற்றம். இந்த வாரம் உன் வருமானத்தில் பத்து சதவீதம் உடனடியாக ஒரு தனி சேமிப்பு கணக்கிற்கு தானியங்கமாக மாற்றப்படும் வகை செயல்படு. முதலில் உனக்கு நீயே பணம் கொடு, தானியங்கமாக. மீதமுள்ள பணத்தில் நீ வாழ்க்கைக்கு ஏற்ப மாறிவிடுவாய். படி இரண்டு, கடன் அழிப்பு. உன் எல்லா கடன்களையும் பட்டியலிடு. அந்த இருபது சதவீத பகுதியை எடுத்து முதலில் சிறிய கடனை அடைக்க ஆரம்பி. ஒவ்வொரு கடனை தீர்க்கும்போது ஒரு பாரம் குறைகிறது, ஒரு வெற்றி கொண்டாடப்படுகிறது. படி மூன்று, முதல் முதலீடு. இது மிகவும் உற்சாகமான படி. பணத்தை பற்றிய கவலையிலிருந்து மிச்சமுள்ள நேரத்தை கற்றலுக்கு பயன்படுத்து. இண்டெக்ஸ் ஃபண்டுகள் பற்றிய புத்தகம் படி அல்லது ஒரு நிதி ஆலோசகரிடம் பேசு. பிறகு உன் வளர்ந்து கொண்டிருக்கும் பத்து சதவீத சேமிப்பை எடுத்து உன் முதல் சிறிய முதலீட்டை செய். சிறிதாக ஆரம்பி, ஆனால் ஆரம்பி. முடிவு. பாபிலோனின் ஞானம் நிலைத்து நிற்கிறது, ஏனென்றால் அது மனித இயல்பையும் எளிய கணிதத்தையும் அடிப்படையாக கொண்டது. இறுதி மறுபரிசீலனை. செல்வத்திற்கு வழி ஒரு சிறிய அமைப்பு. முதலில் உனக்கு நீயே பணம் கொடு. உன் வருமானத்தை விட குறைவாக செலவு செய். உன் பணத்தை உனக்காக வேலை செய்யவை, அதை கவனமாக பாதுகாக்கு மற்றும் உன்னில் முதலீடு செய்வதை ஒருபோதும் நிறுத்தாதே. பாபிலோனின் மிகப்பெரிய பணக்காரர் பிறப்பில் பணக்காரர் அல்ல. இந்த விதிகளை பின்பற்றி அவர் பணக்காரரானார். நீங்களும் அப்படியாகலாம். ஆகவே கருத்துக்களில் சொல்லுங்கள், இந்த விதிகளில் முதலில் எதை பயன்படுத்தப் போகிறீர்கள்? இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.